ஜனாதிபதி பதவியேற்று ஒரு வருடமாகியும் சுமார் 40,000 வேலையற்ற பட்டதாரிகள் இன்னும் வேலைவாய்ப்பின்றி உள்ளனர் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குற்றம் சாட்டியுள்ளார். விசேட உரையொன்றினூடாக இன்று அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
ජනතා විමුක්ති පෙරමුණේ ජනාධිපතිවරයා බලයට පත් වෙලා අවුරුද්දකට ආසන්න කාලයක් වුවත් තවමත් 35,000ක් 40,000ක් අපේ රටේ උපාධිධාරීන් රැකියා නැතුව අන්ත අසරණ භාවයට පත් වෙලා සිටිනවා.
35,000 பட்டதாரிகளுக்கு தொழில் தருவோம், இவர்களில் 20,000 பேருக்கு ஆசிரியர் தொழில் தருவோம் என எவ்வாறு வேலை வழங்கப்படும் என்பது இந்த அரசாங்கம் முன்வைத்த கொள்கை அறிக்கையில் காட்டப்பட்டுள்ளது. உள்நாட்டு சுங்க திணைக்களம், இறைவரி திணைக்களம், சுற்றுலாத்துறை, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு போன்றவற்றில் ஆட்சேர்ப்புகளை செய்வோம் என தெரிவித்திருந்தனர். இவ்வாறு வேலைகளை வழங்குவதாக உறுதியளித்தனர். ஆனால் தேர்தல்களில் வெற்றி பெற்றதன் பிற்பாடு அவர்களால் இன்னும் இந்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியாது போயுள்ளன. பட்டதாரிகளை தமது தேவைகளுக்கு பயன்படுத்தி தமது வாக்குகளை அதிகரித்து வெற்றி பெற்றாலும் ஆளுந்தரப்பை சேர்ந்த சகலரும் பட்டதாரிகள் விடயத்தில் இன்று கரிசனை செலுத்த தவறியுள்ளனர். மேலும் சர்வதேச நாணய நிதியத்துக்கு அஞ்சியே அரசாங்கம் பட்டதாரிகளுக்கு தொழில் வழங்காதிருக்கின்றதோ என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. பட்டதாரிகள் நாட்டின் வளங்கள் என்பதால் அவர்களுக்கு உலகத்தரம் வாய்ந்த பயிற்சி மற்றும் தொழில் வழங்கி அவர்களை பொருளாதார வளர்ச்சிக்கு பயன்படுத்த வேண்டும் என எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச இதன்போது கோரிக்கை விடுத்தார்.
අපි අහන්න කැමති ජනාධිපතිවරයාගෙන් ජනතා විමුක්ති පෙරමුණේ ආණ්ඩුවෙන් ඇයි මේ ආකාරයට රටේ රැකියා විරහිත උපාධිධාරීන්ව රවට්ටන්නේ? ඇයි අයට බොරු කරන්නේ? ඇයි මේ පොරොන්දු වුණු දේවල් ක්‍රියාත්මක නොකරන්නේ? විශේෂයෙන්ම මොකක්ද 72 වෙනි පිටුවේ සඳහන් වෙන්නේ? 35,000ක් උපාධිධාරීන්ට රැකී රක්ෂා ලබා දීම. 20,000කට ගුරු වෘත්තියේ, තවත් 3,000කට ස්ටෙම් විෂයන් උගන්වන්නට, තවත් 9,000කට ස්ටෙම් නොවන විෂයන් ඉගැන්වීම සඳහා, ඒ වගේම තවත් 3,000ක් දේශීය ආදායම් දෙපාර්තමේන්තුවට, රේගුවට, සංචාරක ක්ෂේත්‍රයට, විදේශ සේවාවන් වලට බඳවා ගන්නවයි කියලා මේ ප්‍රතිපත්ති ප්‍රකාශනයේ 72 වෙනි පිටුවේ ඉතාමත්ම පැහැදිලිව සඳහන් වෙනවා.